வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ஜோதிட கலையரசி கே எஸ் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய பதிவாக ஜோதிடமும் ஆன்மீகமும். சிவ ஆலயங்களில் ஏழு வகையான தானங்கள் செய்வது சிறப்பு. சிவ ஆலயங்களின் பலன்கள். தானம் என்றால் தானம் வேறு, தர்மம் வேறு. தானம் என்பது நாம் தெரிந்து செய்வது. தர்மம் என்பது ஒருவர் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்வது தர்மம் ஆகும். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். சிவமே ஜெயம், சிவமே வரம். ஓம் நமச்சிவாய. எலுமிச்சை, வெல்லம், அவல், மாதுளை, நெல், தேங்காய், பசும்பால், விபூதி இந்த ஏழு வகை பொருட்களை சிவாலயங்களில் தானம் அளிப்பதால் சகல செல்வங்களும் கிடைக்கும். கல்விக்கலைகளில் சிறக்க குழந்தைகள் நன்றாக படிக்க பெருமாள் கோவிலில் அஸ்த நட்சத்திரத்தன்று துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். சரஸ்வதி தேவிக்கு புனர்பூச நட்சத்திரம் வரும் நாளில் அர்ச்சனை ஆராதனை செய்வதாலும் கலைகளில் சிறந்து விளங்கலாம். தெய்வீக ரகசியங்களாகும். சிவன் கோவிலில் வன்னி மரம், வில்வ மரத்தை இருபத்தி ஒரு முறை வலம் வந்து நமது குறைகள் கூற நல்ல பலன்கள் கிடைக்கும். தீர்ப்புகள் சாதகமாகும். இம்மரங்களுக்கும் நாம் கூறுவதை கேட்கும் சக்தி உள்ளதாக ஐதீகம். இரண்டாவது, இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல் இருக்கும் நாகராஜா சிலைக்கு வெள்ளிக்கிழமை காலை பத்தரை டு பன்னிரண்டு மணி ராகு காலத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூ சாற்றி அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி தம்பதிகள் பெயருக்கு அர்ச்சனை செய்வதால் தம்பதிகள் ஒற்றுமையாக அந்யோன்யமாக வாழ்வார்கள். குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்தால், மன அமைதி குறைந்தால் அருகிலுள்ள ஆலயங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் ரிஷிகள் சொல்லிய பரிகாரமாகும். கொடிய கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ யோக நரசிம்மர் மற்றும் கடன் தொல்லைகளுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்வதும் நல்ல பரிகாரமாகும். கல்கண்டு தானம் தருவதும் துளசி தானம் தருவதும் சிறப்பு ஆகும். ஸ்ரீ நரசிம்மரின் எந்த திருக்கோலத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூனியம், ஏவல் திருஷ்டி, திருமணத்தடை விலகி நன்மை பெறலாம். ஆலய திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சைம்பழம் குத்தி வழிபட திருஷ்டி செய்வினை தோஷம் நீங்கும்.
வெள்ளெருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கைக்கு எட்டாத உயரத்தில் வைத்திருந்தாலும் பூதகண சேஷ்டைகள் இருந்தால் நின்றுவிடும். சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி பனிரெண்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் சுற்றி வழிபட தொழில் வழக்கு சாதகமாகுதல், பில்லி சூனியம் ஏவல் நீங்கும். இருபத்தி ஒரு செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபட கொடுத்த கடன் வசூலாகும். கொடுத்த கடன் வசூலாக பைரவர் சன்னதியில் தொடர்ந்து எட்டு செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி சகஸ்கரநாமம் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஜாதகப்படி சனி பகவான் பாதிப்பு குறைய திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி எள் முடித்து தீபம் ஏற்றி சிவன் கோவிலில் கால பைரவரையும் விஷ்ணு கோவிலில் சக்கரத்தாழ்வரையும் வழிபட செய்வினை தோஷம் நெருங்காது. வெள்ளிக்கிழமைகளில் நவகிரக சுக்கிரனுக்கு அருகில் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிரதோஷ காலத்தில் ரிஷபரூடமூர்த்தியாய் மகேசனை தேவியுடன் வழிபடுவோர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களை செய்த பலனை பெறுவார்கள். அதிலும் ஈசானிய மூலையில் ஈஸ்வரனுக்காக காட்டப்படும் தீபாராதனை பார்த்தால் எல்லா நோய்களும் வறுமையும் நீங்கும். மாதா மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று சிவனுக்கு தொடர்ந்து பதினோரு மாதம் பாலபிஷேகம் செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். கலியுகத்தில் கரி காரிய சக்தி துர்க்கைக்கு வழிபாடு, அதுவும் ராகு நேரத்தில் வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு மணி நேரம், சனிக்கிழமை ஒன்பது டு பத்தரை, செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை, ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு மணி. இந்த நேரங்களில் கடைசி அரை மணி நேரம் அமிர்த கடிகை நேரமாகும். பரிகாரத்திற்கு ஏற்றமான நேரம் நெய்விளக்கு ஏற்றவும் உகந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு மணிக்கு துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபட நம் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். வெள்ளிக்கிழமை காலை பத்தரை டு பன்னிரெண்டு மணிக்கு ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு தாமரைத்தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட தெய்வ குற்றம், குடும்ப சாபம் நீங்கும். ஹஸ்த நட்சத்திரத்தன்று துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி சாற்றி சிகப்பு தாமரை பாதத்தில் வைத்து இழுவ இருபத்தி ஏழு எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சம்பழ மாலை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து வர உடனே திருமணம் நடைபெறும். சங்கடகரா சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட சங்கடங்கள் தீரும். சங்கடகரா சதுர்த்தியில் விநாயகருக்கு எருக்கம் திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபட பிள்ளைகள் கல்வியில் முன்னேறுவார்கள். இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரத்தன்று சந்தன காப்பு செய்து வழிபட கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு செவ்வாய் கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட மூன்று மாதத்தில் அரசு வேலை கிடைக்கும். விபத்துக்களிலிருந்து தப்பிக்க அவிட்ட நட்சத்திரத்தன்று முருகனுக்கு வேலில் எலுமிச்சம்பழம் சொருகி வர அனைத்து சௌபாக்கியங்களும் உண்டாகும். ருத்ராட்சம், சாலகிராமம், துளசி, வில்வம் ஆகிய உள்ள இடங்களில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு செய்வினை அணுகாது.
பஞ்சகாவிய கலவையை வாரத்தில் வீடு வீடுகளில் ஒரு முறை தெளிக்க வேண்டும். தோஷம் தீட்டு நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பால், தயிர், கோமூத்திரம், சாணம் இவை கலந்த கலவையை வாரம் ஒரு நாள் சனிக்கிழமை வீடு புல்லாக தெளிக்க வேண்டும். புத்திரபாக்கியம் இல்லாதோர் ஆறு தேய்பிறை அஷ்டமிகளில் காலபைரவருக்கு சகஸ்கரநாம அர்ச்சனை செய்தால் விரைவில் புத்திரபாக்கியம் கிட்டும். வியாழக்கிழமை ஒரு மணி நேரம் விரதம் இருந்து மாலையில் ஆலய தட்சிணாமூர்த்தி தொடர்ந்து நெய்விளக்கேற்றி வர விரதம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாட்களில் கருத்தரிக்க வாய்ப்பு ஏற்படும். பெருமாள் கோவிலில் உள்ள கருடாழ்வார் சன்னதியை சுற்றி வந்து நெய்விளக்கேற்றி வழிபட சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் நீங்கும். வறுமையில் இருப்பவர்களுக்கு தானம் கொடுத்தால், பூஜை நடக்காமல் இருக்கும் கோவில்களுக்கு பூஜை நடக்க உதவினால், அனாதை பிணங்களுக்கு தகனத்திற்கு உதவுதல் ஆகிய மூன்றும் அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமம். தொழிலில் தடை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு நீங்கி வாழ்வில் நலம் பெற, வெளிநாட்டில் வேலை முயற்சி வெற்றி பெற என்று எல்லா காரியங்களும் நடைபெற சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். எத்தகைய கிரகதோஷமானாலும் தினம் சுந்தரகாண்டம் படிப்பதால் ஒரு அத்தியாயம் மிகவும் நன்மை தரும். வாழைத்தண்டு திரியினால் வீட்டில் தீபம் ஏற்றினால் குலதெய்வ குற்றமும் குலதெய்வ சாபமும் நீங்கும். கல்வியில் எவ்வளவு தடை இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். படிப்பும் நல்ல நன்றாக படித்து மிக சிறந்த உத்தியோகத்தில் உட்காருவார்கள். சுந்தரகாண்டம் படிப்பது சிறப்பு. சிவாய நமக. சிவமே ஜெயம். சிவம் சித்தமெல்லாம் சிவமயம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஜோதிட சிம்மம், ஜோதிட புகழ், ஜோதிட டாக்டர் பி ராஜாத்தி அவர்கள் எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு cell number nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும்.